Hello friends, welcome to Nilavin Olee. வாங்க நம்ம இப்போ சத்து மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சத்து மாவுக்கு வந்து மெயினான இன்க்ரீடியண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பு, சோளம். சோளமில் ரெண்டு வகை போடுறோம். ஒன்று வந்து மக்காச்சோளம், இன்னொன்று வந்து வெள்ளைச்சோளன்றது. அதுக்கப்புறம் ராகி. கம்பு, ராகி, மக்காச்சோளம், சோளம், இது நாலுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் போடுறோம். இது ஒரு கப்பு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு பொருளை மற்றவும் மற்ற மூணும் ஒரு கப் எடுத்துக்கணும், ஒரு ஒரு கப் எடுத்துக்கணும், அவ்வளோதான். இது நாலு தான் மெயின் திங்ஸ். கம்பு, ராகி, வெள்ளைச்சோளம், மக்காச்சோளம். ஸோ அது தவிர அந்த சிகப்பரிசி, கருப்பரிசி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாதாம் போட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் பிஸ்தா போட்டுக்கலாம். அப்புறம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கணும், சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம விருப்பப்படி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம், இல்லாட்டா ரெண்டு கைப்பிடி போட்டுக்கலாம். பாதாம் நல்லா சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு உடச்சக்கடலை இருக்குங்களா, அதுவும் போட்டுக்கலாம். அப்புறம் வேர்க்கடலை இருக்குது, அதுவும் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸோ நல்லா வறுத்து எடுத்த பின்னாடி அதை நம்ம மிஷினில் கொடுத்து கொடுத்து அரைச்சிக்க வேண்டியது தான். ஸோ இது மார்க்கெட்டில் எப்படி விற்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம்ஸுங்கிறது டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு விற்கிது. ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வாங்கணுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு விற்கிது. நான் வந்து இதை வீட்லேயே செய்கிறேன். உங்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணலாம். நிறைய ஆர்டர்ஸ் இதுக்கு வருது ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். என்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக. எக்ஸலண்ட் ஃப்ளேவருக்கு நம்ம வந்து கார்டமன், அதாவது ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம், சுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நாங்கள் செஞ்சு தரோம். இந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள்.